டிக்கெட்ஸ்.
ம்.
ஹலோ, இது ஒரு தனியாக ஒரு காடு. என்ன லோஜி காட்டை
அந்த காட்டை பார்க் மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க. நிறைய பறவைகளை.
பறவைகளை கொண்டு வந்து வெளிநாட்டு பறவைகள் இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலுமே
பெரும்பாலானது வெளிநாட்டு பறவைகள்.
இந்த கிளி தான் அதுக்குள்ள இருக்குது. ஆனால் வெள்ளை மயில காணையில் அங்கே இருக்கு லோஜி. அங்கா பாருங்க, வெள்ளை நிறத்தில் மயில்.
ஓ, அந்த இருக்கு. வா, என்ன வெள்ளை சோடி சோடியா விட்டுருக்கு, சேர்த்து சேர்த்து.
கிட்டவா? ஹலோ,
ෆෝන් එක ෆොටෝ ගහගන්න අරවට දෙන්න.
நகம்தான் கொஞ்சம் கூர். என்ன லோஜி குத்துது.
ஓ,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பயமா இருக்கு.
சரி சரி, பயப்படாத பயப்படாத.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு இயற்கையான ஒரு மகிழ்வான ஒரு இடத்துக்கு வரப்போறோம். இது வந்து பெரியாக்கள்ல இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பறவைகளோட இருக்கிறது, பறவைகளை வளர்க்கறது, அதை பார்க்கறது, அதை தூக்கி வச்சிருக்கிறது, அந்த சவுண்டை கேட்கறது, அந்த பறவைகளுடைய சத்தத்தை கேட்கறது எல்லாமே உணர்வாக இருக்கும்.
அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு.
அது எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் கண்டியில ஒரு மலை உச்சியில இருக்கு.
ம்.
என்ன இந்த இடத்துக்கு என்ன பேர் லோஜி?
Hanthana bird park.
அந்த பேர்ட் பார்க்கு தான் வந்திருக்கிறோம். எப்படி இருக்க போகுதுன்றது பார்க்க போறோம். ஆனால் வரணுமென்ற ஒரு விருப்பம் இருந்தது தான்.
நான் நிறைய தடவை கேட்டு இப்பதான் கூட்டிக்கணும் வந்திருக்கேன்.
லோஜி வந்த அப்புறம் வரணுமென்று எழுதி இருக்கு போல. சரி, இப்ப போவோம்.
நான் வந்த அப்புறம் தான் வரணும்.
வரணும். சரி, ஓகே, தனியாக வரலாம், வேறு யாரும். சரி, ஓகே, இருக்கட்டும். நாங்கள் எப்படி இருக்கிறத பார்த்து சொல்றோம். நீங்களும் வீடியோல பார்த்து கொண்டே வாங்கோ. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அதோட நிறைய வீடியோஸ் போடணுமென்ற ஒரு ஆசையும் வரும். தொடர்ந்து வீடியோ போடுவோம். சரி, போ. உள்ள வரைக்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு இயற்கையான இடம் இது. என்ன லோஜி, சுத்தி வேறதே ஒரு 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 அமைதியா இருக்கீங்க.
அமைதியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து கத்துனா
இல்ல கத்துது, ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வா இருக்கும் இல்லையோ? என்ன இல்ல அமைதியா இருக்கு.
அத அப்படி சொல்லணும், அமைதியா இருக்குன்னு சொல்லக்கூடாது.
இப்ப நான் சொல்ற அமைதின்றது இப்ப நல்ல ஒரு சவுண்டான மனசுக்கு ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கு.
ம். மனசுக்கு அமைதியா இருக்குன்னு.
ஒரு ஒரு பெரிய ஒரு இப்ப நாங்க வந்தது கண்டி டவுனுக்கால வந்துறாங்களே, ஒரு அது என்னது, ஒரு வாகன நெரிசல் மிக்க ஒரு இடம்.
அது
அப்படியான ஒரு இடத்த இருந்துட்டு இப்ப இங்க வரைக்கும் அது ஒரு வித்தியாசமா இருக்கு. மன ஒரு பெரிய ஒரு அமைதியா இருக்கு.
டிக்கெட்ஸ் ஓகே அக்கா, thank you. நாங்கள் இப்போ போகிறோம். இது ரெண்டாவது வருடமாக இந்த பேர்ட் பார்க் திறந்து 2 வருஷமாக டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே வந்துட்டோம். இப்போ ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 700 ரூபா டிக்கெட்.
700 ரூபாய்.
700 ரூபாய்க்கு உண்மையாகவே இந்த இடம் பெருமதியாக இருக்குது, மிக பெருமதியாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறோம். Welcome.
எதுக்கால போகணும்?
அப்படி நேரம்.
உண்மையான மாடு மாதிரியே இருக்கு. கண்ணெல்லாம் பார்க்க அப்படியே கிடக்கு.
நிற்கிறது உண்மையான மாடு இல்லை, ஆனால் மாடு மாதிரி தான் கிடக்கு.
இல்ல நான் கண்ணை பார்த்தா பயந்துட்டேன்.
பயப்படப்படாது. இப்போ ஓகே, என்னது கிளிதால ஏறுறது, ஒரு பறவை ஏறுறதுக்கு போய் பல பதற.
அடையாளமா வந்துட்டு அது நெருக்கம். அது நெருக்கம் எவ்வளவு கூரையா இருக்கு தெரியுமா? எனக்கு வேற பயமா இருக்கு. அது இந்த கையை குனிஞ்சு குனிஞ்சு பாக்குது, கொத்து மோண்டு பயமா வர கிடந்துச்சு.
இதில் நிற்கக்கூடிய பறவைகளுக்கு நாங்கள் போய் இரை கொடுக்கலாம்.
அதில் பெரிய கிளி
அப்படித்தான் திறந்து போய் உள்ளே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நான் வீடியோஸில் சில இதில் பார்த்துருக்கிறேன். ஆனால் இப்போ கொடுக்கல, அது போல் ஏதோ போட்டு மூடி வச்சிருக்கிறேன், என்னென்னு தெரியலை. இதில் கொத்து வாங்கிடாத.
அது ஏதோ வச்சிருக்குது பழம் ஏதோ.
ம்
இது கிரீன் கலர்ல.
ம் இந்த அதில் நிற்கிற மகள். இந்த கூட்டுக்குள்ள இந்த நேரத்தில் இது ஒரு சேவல் மாதிரியும் இருக்கும், மயில் மாதிரியும் இருக்கு. சில்வர் ஃபெசன்ட் ஒரு இது
இந்த ஒன்று தான் நிக்குதா? ரெண்டு கதைக்குங்களா?
ரெண்டு நிற்குதுக்கு. Hello hello, our names Rosie Rosal. Rosie Rosie என்ன இருக்கு?
ரோசியா
Rosie Rosal. Hello hello, என்ன பார்க்குற? மொலகன் கொக்கடு என்று சொல்லி ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை வகை தான் இது. கிழக்கு இந்தோனேசியாவில் உள்ள செரம் தீவு கூட்டத்தை பூர்வீகமாக கொண்ட கொக்கட்டு என்று சொல்லப்படுற ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒரு வகை பறவை தான் இந்த பறவை.
கதைங்க கதைங்க பாப்போம்.
இந்த பறவை இவ்வளோ நேரம் காய்ச்சி
முராட்சி பார்த்துக்கொண்டு இருக்குது.
கொண்டிருந்தவ இப்போ சத்தத்தையே காணலை, பெரிய சத்தமாக இருந்தது. இதில் இருக்கிறதும் ஒரு வகை பறவை, என்ன பேருன்னு தெரியல. இதில் அதே பறவை மாதிரி என்ன.
போட் இல்ல.
ஹலோ, இது ஒரு தனியாக ஒரு காடு. என்ன ஒரு காட்டை
அந்த காட்டை பார்க் மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க நிறைய பறவைகளை.
பறவைகளை கொண்டு வந்து வெளிநாட்டு பறவைகள் இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலுமே
பெரும்பாலானது வெளிநாட்டு பறவைகள் தான்.
வெளிநாட்டிலிருந்து வந்த பறவைகள் அதை கொண்டு இந்த கூடுகளுக்கு அடைச்சி வச்சு இந்த காட்டை அப்படியே ஒரு பறவைகள் ஒரு சரணாலயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இயற்கையாகவே கூட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பறவைகள் கூட்டில் இருக்கிற மாதிரி இயற்கையாக கூட்டுக்களை இல்லாமல் கூட்டுக்கள் இல்லாமல் வெளியிலையும் திறந்த வெளியிலையும் பறவைகள் இருக்குது.
இயற்கையான கூடுகள் இருக்கு.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த காடு என்றபடியா ஒரு குளிர்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுக்கு வந்தாலே ஒரு வித்தியாசமா இருக்கும்.
நாங்க களைச்சு தான் போனோம், நடந்து நடந்து களைச்சு போனோம்.
அதான் இப்போ இதுக்குள்ள
ஆனா அதுக்குள்ளால போய்க்க ஒரு ஜில்லண்டர் குளிர்மை வருது.
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா சரியா எதுக்கால போய் எதுக்கால தொடங்குறதுன்னு சொல்லி தெரியல எப்படி போய்
அதான் தெரியல, ஏதோ மாறி மாறி போறவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
இதுல உள்ள இருட்டு அடிக்குது. ஆனால் எங்கட கண்ணுக்கு வடிவா தெரியுது அந்த சிவப்பு கலர், சிவப்பு, பச்சை, லைட்டா மஞ்சள், நீலம் சொல்லி அடிக்குது. நல்லா இருக்கு பார்க்க.
லைட் ப்ளூ, லைட் ப்ளூ
இந்த கிளி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கிளி சிவப்பு பச்சை மெகா.
அமெரிக்கா உண்டு. அமெரிக்கா நான் சொன்னது இந்த வெளிநாட்டு கிளியன்.
இந்த கிளி தான் அதுக்குள்ள இருக்குது. ஆனால் அந்த இருள இருட்டா இருக்கிறபடி அவ்வளோ தூரத்துக்கு கிளியரா தெரியலை. இதான் அந்த கிளி. மயில்
எங்க நிக்குது?
இதில் இருக்கிற வெள்ளை மயில், வெள்ளை இறகுகள் கொண்ட மயில்கள் மிகவும் அரிதானவை. அல்பினோ மயில்கள் இருந்தாலும் அனைத்து வெள்ளை மயில்களும் அல்பினோ அல்ல. அந்த அல்பினோன்ற ஒரு இனம் போல இதில் இருக்க மயில். வெள்ளை மயில காணையில் அங்கே இருக்கு லோஜி, அங்கா பாருங்க, வெள்ளை நிறத்தில் மயில்.
எங்க? ஓ, அந்த இருக்கு. வா, என்ன வெள்ளை.
இந்த கூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பறவை இனம் கருப்பு மூடிய லாரி என்று சொல்லி சொல்லப்படுது. மேற்கத்திய கருப்பு மூடிய லோரி அல்லது டிரை கலர் லாரி எனவும் அழைக்கப்படும். இது நியூ கினியா மற்றும் அருகிலுள்ள சிறிய தீவுகளில் காணப்படும் ஒரு பறவை இனம். இதில் இருக்கக்கூடிய
இல்ல, இங்க பாருங்க, தனி ரெட் கலர்.
என்ன ஒரு காலை தூக்கி வச்சோம் நித்திர உள்ளதோ.
காலையில அது போல.
இந்த பறவை இனம் வேற இதுல இருக்குது, சிவப்பு லாரி. நியூ கினியா, ஆஸ்திரேலியா மற்றும் பசிபிக் வலயங்கள் நாடுகளில் வாழக்கூடியதான் இந்த பறவை இனம்.
அன்னாசி கோனூர் குறிப்பாக மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு நிற இறகுகளின் அழகான நிறக்கலவை கொண்ட மிக அழகான பறவையாகும். அவற்றின் அழகான தோற்றம் காரணமாக அனைவரும் விரும்புகின்றனர். அவை தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட நடுத்தர அளவிலான கிளிகள்.
இதுல ஒரு வாத்தி நம்மள வாத்தி அன்னம் தலையே ஒரு வாரி கிடக்கு.
வாத்து அன்னம்
இதுல இருக்கிறதா அந்த இனம் வாத்து அன்னம். ஸ்வான் வாத்து என்பது
ரஷ்யா, சீனா மற்றும்
மங்கோலியாவின் வடகிழக்கு சீனா மற்றும் ரஷ்யா தூரக்கிழக்கு நாடுகள் இயற்கையாக வாழும் ஒரு பெரிய வாத்து ஆகும். ஒரு வாத்து இனம், ஒரு வாத்து இனம். ஹலோ,
சோடி சோடியா விட்டுருக்கு, சேர்த்து சேர்த்து. அதுக்கு ப்ளூ கலர் சாரி.
கிட்டவா. ஹலோ. இதில் பார்த்தீங்கன்னா பறவைகளோட நாங்கள் பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலும் அந்த இடம் தான் இது. இதில் வந்து ஒருத்தர் சாப்பாடு உள்ளவை கொடுக்கறதுக்கு 150 ரூபா. அதே மாதிரி சாப்பாடு இதில் சன் ஃப்ளவர், அதாவது சூரியகாந்தி விதைகளை தான் நீங்கள் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு குடிக்கணும்.
என்ன
அந்த விதைகளும் வாங்கியிருக்கிறோம். அது போய் உள்ள கொடுக்க போகிறோம். அது ஒரு புது விதமான ஒரு அனுபவமாக இருக்கும். உண்மையா இதில் என்ன விஷயம்னு சொன்னால் உள்ளே போகணுமெண்டா எல்லாத்தையும் எடுத்து சொன்னா தலையில இருக்கிற கிளிப், கையில இருக்கிற பேண்டுகள், அது எல்லாத்தையுமே காட்டிட்டு தான் போகணும்.
எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு தலையில இருக்கிறது, கையில இருக்கிறது ஒன்றுமே கொண்டு போயிடலாம். ஏண்டா
සාකුර ගන්න. ෆෝන් එක ෆොටෝ ගහගන්න අරවට දෙන්න.
ஆஹா
පැත්තෙන්.
ஏ ஆ இங்க இங்க நேருவா நேருவா. ஆ ஆ கொத்தணும். சூரியகாந்தி இது நகந்தான் கொஞ்சம் கூர் என்ன குத்துது.
ஓ நல்லா
நல்லா இருக்கு.
இருக்கு. பயமா இருக்கு.
ஆ சரி சரி, பயப்படாத பயப்படாத. ஓகே ஓகே, சரி சரி. சாப்பிட முடியுங்களா வேலைக்கு?
உங்களுக்கே பயமா கிடக்கு.
இங்கே வேறு சின்ன ஒரு ஆளா. இது நல்லா இருக்கு, சின்ன ஆள்.
எனக்கு பெருசா எல்லாரும் வந்து
ஆ ஆ சரி முடிஞ்சுது, அவ்வளோதான், போங்க. டேய் போங்கடா, காணும். ஆ ஆ
நோ
அவ்வளோதான். உனக்குன்னு பதம் பாத்துறாதீங்க, போங்க பறந்து. டேய் அவ்வளோதான், இல்லை போங்க. யாழ்ப்பாணத்துக்கு வேற தான் போறீங்க ஒரு அழகு. ஆ காணும் போவோம். கொத்தினா சரி. Okay thank you. எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்?
நல்லா இருந்தது. எப்படா மூஞ்சியில இங்க ஒத்து பண்ணு பயமா இருந்தது.
இதில் வேணும் கையெல்லாம் சிவத்துட்டு இதில் அந்த கூரான நகம். ஆனால் இந்த அனுபவம் நல்லா தான் இருக்கு. என்ன லோஜி?
இது இது அப்படி இருந்துச்சு,
இது இது சந்தனம், இது கோயிலான். எப்படி இருந்தது உனக்கு?
பயமா இருந்தது. அதான் கத்திக்கொண்டே இருந்தானே.
இப்போ Hanthana bird park பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம்.
வெளியில வந்துட்டோம்.
அந்த காட்டுக்குள்ள போயிட்டு அந்த பார்க்குள்ள போயிட்டு வெளியில வந்துட்டோம். வெளியில நிக்கிறோம் இப்ப. உண்மையாவே இந்த அனுபவம் எங்களுக்கு எப்படி இருந்தன்றதை முதல் லோஜி சொல்லுவார்.
எந்த அனுபவத்தை கேக்குறீங்க நீங்க?
சரி சரி. இல்ல பொதுவா நீ உள்ள போயிட்டு வந்தது அப்படியே.
பொதுவா நல்லா இருந்தது. எல்லாம் வித்தியாசமான பறவைகள் நிறைய இருந்தது.
ம்
நம்மகிட்ட அந்த பெரிய பெரிய கிளிதான் கிளிவாக தான் பார்க்க ஒரு இதா இருந்தது, அந்த கவர்ச்சியா இருந்தது, கலர்ஃபுல்லா.
ம் நல்லா இருந்தது. இது வரைக்கும் நாங்க இப்படியான பறவைகளை நாங்க பாக்குறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை.
மற்ற அந்த வெள்ளை மயில் வந்து தோகை விரிச்சு ஆடின ஒரு வீடியோவும் வரும் உங்களுக்கு.
இப்படியான அது நல்லா இருந்தது. பறவைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் இருக்கு. அந்த இடத்த வந்தீங்கன்னா, இதுக்குள்ள வந்தீங்கன்னா கட்டாயம் அந்த இடத்த போங்க. அந்த அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். உண்மையாவே இந்த இடத்துக்கு வரணும்னு மட்டும் கேனால் ஆசை. இன்னைக்கு தான் அதை வந்து வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட உங்களுக்கும் அந்த இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். ரைட், கண்டிக்கு வந்தீங்கன்னா மறக்காம நீங்க பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இந்த கந்தான பேர்ட் பார்க்கும் உண்டு.
அந்த பேர்ட் பார்க்.
சிறுவர்களோட வாரீங்கன்னு சொன்னா அது மிக நல்லா இருக்கும். சிறுவர்களுக்கு ஒரு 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 பொழுதுபோக்கான ஒரு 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 குதூகலமான ஒரு பெம்பலான ஒரு இடமா இருக்கும். அவ்வளவுதான். ரைட், இப்போ நாங்கள் வெளிக்கிட போறோம். இங்கே இருந்து கந்தான பேர்ட் பார்க்கல இருந்து வெளிக்கிட போறோம். இவ்வளவு தான் இந்த வீடியோ இருக்க போது. மறக்காம சிலோன்
நான் தான் சொல்லணும், மறக்காம சிலோன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோல சந்திக்கிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோல சந்திக்கிறோம். விடைபெறுகிறோம். பாய்.
பாய்.